நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மட்டன் எலும்பு சூப் எப்படி செய்வதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஐம்பது ரூபாய்க்கு வந்து மட்டன் எலும்பு வாங்கியிருக்கேன். இந்த எலும்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போடுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை ஒன்று அல்லது ரெண்டு தக்காளி கூட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், சீரகம் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சூப்புக்கு தண்ணி ஆட் பண்ணணும். நம்ம வந்து இப்போ அரிசி கடைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அதை முத தடவை களையிற தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு ரெண்டாவதாக களைஞ்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ குக்கரை போட்டு விசில் விட்டுடலாம். ஏழு அல்லது எட்டு விசில் வரைக்கும் விடுங்க. அப்போ தான் வந்து அந்த கறியோட எலும்புலாம் கொஞ்சம் நல்லா வேகும். நம்ம சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி தான் சூப்பு மட்டும் தான் குடிப்பாங்க. பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி தான் கடிச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ விசில் விட்டுருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்டீம்லாம் ஃபுல்லாக வெளியே போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ சூப் ரெடி ஆகிடுச்சு.
எலும்பு எடுத்துக்கிட்டா.
இந்த எலும்பு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஏழு விசில் விட்டேன். அது ஒவ்வொரு ஆடோட கறியை பொறுத்து மாறுபடும். ஸோ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஏழு விசில் விடுங்க, அதிலே நல்லா வெந்துடும்.
போடு.
இப்போ நாம் சூப்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. இது மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் போதும், எவ்வளோ சாப்பிடுவாங்க?
இதை பெரியவங்களும் சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல இருக்க அந்த எலும்போட ஜாயிண்ட்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும்.
ம்.
ஸோ கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் ஆகுது சூப் வச்சு சாப்பிடுங்க.
கையெடு.